கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப சர்வசாதாரணமா நடந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, ஜெயலலிதா அவர்கள் ஆஸ்பத்திரியில இருந்தப்ப அவங்கள வந்துட்டு பார்க்கறதுக்கு அனுமதிக்காத ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் deepa தான் வந்துட்டு இப்ப தனி கட்சி தொடங்க போறாங்க. அவங்க தான் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே sasikalaவுக்கு வந்துட்டு எதிராக நின்று வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜெயலலிதாவின் அண்ணன் மகனான, அதாவது deepaவோட அண்ணனான தீபக் வந்துட்டு sasikala அவர்களுக்கு தான் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சு வந்திருந்தாங்க. அவள் எதிர்க்குங்க ஜெயலலிதாவின் ஈமை சடங்கு கூட வந்துட்டு sasikala அவர்கள் வந்துட்டு தீபக் கூட சேர்ந்து தான் வந்துட்டு செஞ்சு வந்திருந்தாங்க. அந்த இதெல்லாம் கூட நம்ம வந்துட்டு வீடியோல பார்த்திருந்தோம். தீபக் வந்துட்டு sasikala தான் வந்துட்டு ஆதரிச்சு வந்திருந்தாங்க. அதாவது sasikala வந்துட்டு ஜெயலலிதாவின் விசுவாசி அப்படின்னு வந்துட்டு sasikala தரப்பின் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னும், ஜெயலலிதா அவர்கள் இருந்த இடத்துல sasikala தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவின் அண்ணன் மகனான தீபக் வந்துட்டு சொல்லிட்டு வந்திருந்தாரு. ஆனா இன்று தீபக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, sasikala அவர்கள் வந்துட்டு சிறைக்கு சென்றிருக்கும் இந்த நிலைமையில வந்துட்டு தீபக் அவர்கள் வந்துட்டு panneerselvam த்துக்கு தான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை விட அஇஅதிமுகவின் கட்சியின் தலைமை ஏற்பதற்கும் முதலமைச்சரா வருவதற்கும் வந்து தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெளிப்படையா வந்துட்டு பேசியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு தன்னுடைய அத்தையின் அபராதமான நூறு கோடி ரூபாய் வந்துட்டு நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தீபக் வந்துட்டு திடீர்னு sasikalaவுக்கு எதிராக நின்று இப்படி ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய சர்ச்சையாக ஏற்படுத்த வந்துட்டு இருக்கு. மேலும் அஇஅதிமுக வந்துட்டு இப்ப தீபக்கு எதிராகவும் வந்துட்டு தொண்டர்கள் திரும்பி வந்துட்டு இருக்காங்க. sasikalaவின் விசுவாசிகள் அனைவருமே வந்துட்டு தீபக் கூட இருந்தாங்க. தற்போது டிடிவி தினகரன் வந்துட்டு பொதுச்செயலாளர் ஆவறது குறித்து பொறாமையின் காரணத்தினால தான் தீபக் இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுக வந்துட்டு இப்ப பரவலா பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.